தம்பி பேர் வந்து ஸ்ரீதர், ஸ்ரீதரோட அம்மா நான். நாங்கள் வந்து இப்போ வந்து தம்பிக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ 6-7 மாதமாக டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்குறோம். பெட்ரோலியம் டயாலிசிஸ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு கீமோ டயாலிசிஸ் பண்ணிகிட்ருந்தோம். இப்போ வந்து நாங்கள் கிட்னிக்காக நாங்கள் எழுதி வச்சுருந்தோம் சுதா ஹாஸ்பிட்டலில். நாங்கள் இதுக்கு முன்னாடியே ஒரு 6-7 வருஷமாக வந்து தம்பிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தோம். நாங்களும் ஒரு 20 லட்ச ரூபாயாட்டம் செலவு பண்ணிட்டோம். இப்போ வந்து தம்பிக்கு வந்து திடீர்னு கிட்னி அலர்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு சுதா ஹாஸ்பிட்டல்லேருந்து நேற்று நைட்டு ஃபோன் பண்ணாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. திடீர்னு வந்து இங்கே அட்மிட் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி காலையில் சர்ஜரி ஆரம்பிக்க போகிறாங்க. சர்ஜரிக்கு மட்டும் இப்போ 10 லட்ச ரூபா தேவைப்படுது எங்களுக்கு வந்து. இது வரைக்கும் நான் எங்களுக்கு வந்து உதவி செஞ்ச எல்லா நல்ல உள்ளத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அது மூலியமாக தான் நாங்கள் இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருந்தோம். நீங்கள் வந்து இப்போ மறுபடியும் வந்து இப்போ ஒரு 10 லட்ச ரூபா இப்போ உடனே இந்த அன்னைக்கு எனக்கு தேவைப்படுது. என் பையனுக்காக வந்து எல்லோரும் வந்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்கள். இதுக்கு மேலே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல எங்களுக்கும். சடனாக சொன்னதுனால என்னால் என்ன பேசுகிறதுன்னு எனக்கு புரியல. நீங்கள் வந்து என் பையனுக்காக உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.